டியர் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் பணிவான வணக்கம். லோ பட்ஜெட்டில் லேண்டு வேணும்னு சொல்லி நிறைய மக்கள் கேட்டிருந்தீங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ ஒரு அருமையான லோ பட்ஜெட் லேண்டு. சிறப்பான அம்சம்னு பார்த்தீங்கன்னா செம்மண் பூமி, தார் ரோடு முகப்பிலே அமைஞ்சிருக்குங்க. ஏக்கர் வந்து உங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே அடங்கக்கூடிய ரொம்ப கம்மியான விலை தான். அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது. பத்து ஏக்கர் நீங்கள் பிரித்து வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல இடம் அது. கமுதி தாலுகாவில் இந்த நிலம் அமைஞ்சிருக்குங்க. இந்த நிலம் வேணும்னு விருப்பப்படுறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள். நேராக சைட்டு விசிட் வந்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வந்து நிலம் பிடிக்கும். என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறது நான் ஸ்க்ரீனில் காமிச்சிருக்கிறேன். மேலும் தகவலுக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். சைட்டு விசிட்டுக்கு வாங்க. இந்த வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.